Please subscribe Sadhguru Sai Creations.
ஒரு உயிர் நமக்கு இருக்கின்ற ஒரு சைன் அப்படின்னா அந்த மூச்சு ஓட்டம் தான், சர ஓட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு பிராணன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பிறந்ததுலேருந்தே எனக்கு வந்து லங் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை எவ்ரி சீசன் மாறும்போது எனக்கு வந்து நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நுரையீரலில் ஏதாவது பாதிப்புகளோ பிரச்சனைகளோ இருந்துச்சுன்னா அதை எப்படி கையாளலாம்? கழிவுகள் வந்து வெளியேறணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும் அப்படின்னா லங்ஸில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுவதுமாக வெளியேறணும்னா சில மருந்துகளும் பயிற்சிகளும் நம்ம செய்யணும். இப்போது நுரையீரல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி நம்ம முன்னாடியே தெரிஞ்சிக்கலாம், இல்லை தீவிரமான நுரையீரல் பிரச்சனைகள் இருக்கும்போது அதை மிக எளிமையாக சித்த மருத்துவத்தின் மூலம் எப்படி குணப்படுத்தலாம், இதையும் நம்ம பார்க்கணும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளில் முக்கியமானது lungs, நுரையீரல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நுரையீரல் வந்து ஆரோக்கியமாக இருந்தால்தான் பிராண சக்தி நம்ம உடல் முழுவதும் சீராக பரவுதுன்னு சொல்லலாம். பிராணன்னா உயிர் காற்று. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர் நமக்கு இருக்கின்ற ஒரு சைன் அப்படின்னா அந்த மூச்சு ஓட்டம் தான், சர ஓட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு பிராணன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த பிராணனை சுத்தி செய்து, அதாவது ஆக்சிஜன் நம்ம உடலில் எல்லா உறுப்புகளுக்கும் எல்லா செல்களுக்கும் போகிறதுக்கு, அதை பியூரிஃபை பண்ணி கொடுக்கறதுக்கு lungs ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போது நுரையீரல் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படி நம்ம முன்னாடியே தெரிஞ்சிக்கலாம், இல்லை தீவிரமான நுரையீரல் பிரச்சனைகள் இருக்கும்போது அதை மிக எளிமையாக சித்த மருத்துவத்தின் மூலம் எப்படி குணப்படுத்தலாம், இதையும் நம்ம பார்க்கணும். இப்போ நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வருது அப்படின்னா முக்கியமாக அது கபம் சார்ந்து தான் வரும். கபம்னா கோல்டு. இப்போ வந்து க்ரானிக்காக எனக்கு வந்து சளி தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது, பிறந்ததுலேருந்தே எனக்கு வந்து லங் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை எவ்ரி சீசன் மாறும்போது எனக்கு வந்து நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, லங்ஸில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா உள்ளே இருக்கிற ஏர் பைப் ஏர் பைப் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு உள்ளே இருந்து ஆல்வியோலை வரைக்கும் உள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன காற்று அறைகள் இது வரைக்குமே இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா தான் சிவியராக நமக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படுறது, ஆஸ்மா, வீசிங், நிமோனியா மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. க்ரானிக்காக சில அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சுன்னா க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி disease அப்படின்னு சொல்கிறோம். நீண்ட ரொம்ப நாளாக நமக்கு அந்த ஏர் பேசேஜில் பாதிப்பு ஏற்பட்டு அதனால் சுவாசமே தடைப்படுற மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஸோ இதை எப்படி நம்ம ஈஸியாக, ரொம்ப ஈஸி, இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நுரையீரலில் ஏதாவது பாதிப்புகளோ பிரச்சனைகளோ இருந்துச்சுன்னா அதை எப்படி கையாளலாம்? இல்லை தீவிர நிலையில் நமக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. இப்போ pulmonary edema மாதிரியான கண்டிஷன் எந்தெந்த நிலைகளில் pulmonary edema வரும், அதை நம்ம எப்படி கையாளணும் சித்த மருத்துவத்தின் மூலம்ன்றதும் பார்க்கலாம். பேசிக்காக நுரையீரலை பலப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வராமலும் இருக்கணும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஸ்டாமினாவை நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உடலில் இருக்கக்கூடிய ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆச்சுன்னா லங் diseases வராமல் இருக்கும். இப்போ பேசிக்காகவே வந்து பார்த்தோம்னா இப்போ கொரோனா தொற்று காலங்கள்லையும் கூட பார்த்தோம்னா லங் லங்கோட ஸ்டாமினா யாருக்கெல்லாம் குறைவாக இருக்கோ லங்ஸை வந்து பலப்படுத்துகிற மாதிரியான மருந்துகள் உணவுகள் தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த வகையில் லங்ஸில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுவதுமாக வெளியேறணும்னா சில மருந்துகளும் பயிற்சிகளும் நம்ம செய்யணும். முக்கியமாக பிராணாயாமம். பிராணன் அப்படின்னா உயிர்காற்று அப்படின்னு சொல்கிறோம். அந்த உயிர் காற்றை நம்ம பயிற்சியாக செய்யும்போது, ஸோ பிராணாயாமம் தினமும் காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து பிராணாயாமம் பயிற்சி செய்யும்போது லங்கோட கெப்பாசிட்டி வந்து அதிகமாகுது. அப்போது lungs நல்லா விரிவடைய ஆரம்பித்து உள்ளே வந்து நமக்கு இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லாருமே நம்ம என்ன பண்ணுறோன்னா ரொம்ப டீப் ப்ரீத் பண்ணுறது கிடையாது, ஷாலோ ப்ரீத் தான் பண்ண ஆரம்பிக்கிறோம். ரொம்ப மேலோட்டமான ஒரு மூச்சு இதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். நல்லா டீப் ப்ரீத் பண்ணும்போது நுரையீரல்கள் வலிமை அடைய ஆரம்பிக்குது. அதே சமயம் நுரையீரலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் கழிவுகள் வந்து வெளியேறணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கா, இல்லை ஆல்கஹால் எடுத்துகிட்ருக்குறோமா, நம்ம உணவில் என்னென்ன அதிகமான தேவையில்லாத உணவுகள் நம்ம சாப்பிட்றோம், உடலுக்கு ஆரோக்கியம் இல்லாத உணவுகள், முக்கியமாக அதிகமான இனிப்பு சுவை சாப்பிட்றவங்களுக்கு நுரையீரல் தொடர்பான நோய்கள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்போது நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும்னா நான் என்ன பண்ணலாம்? முக்கியமாக பார்த்தோம்னா நுரையீரல் சொன்ன நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கபம் தொடர்பாக வரக்கூடிய தான் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள். கபத்தை வெளியேற்றணும் அப்படின்னா குளிர்ச்சியான பொருட்களை நம்ம சாப்பிடவே கூடாது. அப்போது கொஞ்சம் வெது வெதுப்பான சூடான பானங்களை அருந்துவது, சூடான உணவுகள் சாப்பிட்றது, இது மூலியமாக நம்ம கபத்தை கட்டுக்குள் வைக்கலாம். அப்போது காலையில் நம்ம தினமும் என்ன பண்ணுறோன்னா நுரையீரல் தொடர்பான பிரச்சனை இருக்கவங்க கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரை குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கபத்தை விரட்டக்கூடிய சில மூலிகைகள் இருக்குது. பேசிக்காக அடிப்படையில் பார்த்தோம்னா எல்லார் வீடுகள்லையுமே நமக்கு துளசி இருக்கும், கற்பூரவள்ளி இலைகள் இருக்கும், வெற்றிலைகள் இருக்கும். இது எல்லாமே இந்த மூலிகைகள் எல்லாமே கபத்தை வந்து வெளியேற்றக்கூடியது. அதோட ரொம்ப சிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா தும்பை. இந்த தும்பையை பயன்படுத்தி நம்ம நல்ல கஷாயம் மாதிரி போட்டு குடித்தோம்னா வாரத்துக்கு இரண்டு நாள் குடித்தா கூட போதும். எவ்வளவு நாள்பட்ட லங் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சளி தொந்தரவுகள் இருந்தாலும் அதை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் தும்பை செடிக்கு இருக்குது. இப்போ இந்த தும்பை செடியை நம்ம வீட்டில் உலர்த்தி கூட பயன்படுத்திக்கலாம். இதை கொண்டு வந்து அந்த இலைகளை மட்டும் நல்லா கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிட்டு ஒரு இரண்டு வெத்தலையோ இல்லை வெத்தலைக்கு பதிலாக நம்ம வந்து கற்பூர வள்ளி இலைகளை போட்டு கொஞ்சம் மிளகு போட்டு நல்லா தண்ணீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி இதில் கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி குடிக்கும்போது லங்ஸில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி உணவு பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும். இந்த ஃப்ரூட்ஸில் நிறைய பேர் கேட்பாங்க, கபம் தொடர்பான நோய்களோ இல்லை நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கும்போது நான் விட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கலாமா, பழங்களை எடுத்துக்கலாமா அப்படின்னா, இந்த ஜூஸ் குடித்தாவே எனக்கு வந்து சளி பிடிக்குது அப்படின்றவங்க அந்த பழ சாறு எடுத்து வெந்நீரில் கலந்துக்கணும். வெந்நீரில் கலந்து தான் குடிக்கணும். ஒரு இரண்டுலேருந்து மூன்று சிட்டிகை அளவு அதில் மிளகுத்தூளோ இல்லை மஞ்சள் பொடியோ சேர்த்து அந்த பழச்சாறை நம்ம அருந்தும்பொழுது நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். சளி தொந்தரவும் வராது. ஏன்னா நுரையீரலை பலப்படுத்துவதற்கு விட்டமின் சி ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதையும் மனசில் வச்சுட்டு நம்ம சாப்பிடணும். இதற்கு அடுத்தது என்ன பண்ணலான்னா கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்கிறோம். மஞ்சள் கலந்த பால் தினமும் இரவு தூங்கும்பொழுது நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை அளவு பாலோட ஒரு சிட்டிகை அளவு சுக்கு பொடியோ இல்லை மிளகு பொடியோ சேர்த்து வெது வெதுப்பான பாலில் பனங்கற்கண்டு சேர்த்து தினமும் நைட் குடிச்சிட்டு வந்தோம்னா நுரையீரல் வலிமை அடைய ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமான ஒரு கண்டிஷன், உயிருக்கே ஆபத்தான ஒரு நிலை அப்படின்னு சொல்கிறது தான் பல்மனரி எடிமா அப்படின்னு சொல்கிறோம். பல்மனரி எடிமானா இந்த லங்ஸ்க்கு வந்து ப்ளூரா அப்படின்ற ஒரு உரையால் வந்து மூடி இருக்கும். அதாவது நம்ம ரிப்கேஜ்க்கும் லங்ஸ்க்கு இடையில ப்ளூரா இருக்கும். இந்த உறை பகுதியில் இன்டெஸ்டினல் ஃப்ளூயிட் வந்து சேர ஆரம்பிக்கும் போது நமக்கு அதிகமான நீர்க்கோத்த மாதிரி இருக்கும். க்ரானிக்காக, அதாவது சிறுநீரகம் தொடர்பான நோய்கள், சிறுநீரக செயலிழப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, கல்லீரல் சார்ந்த நோய்கள், முக்கியமாக மண்ணீரல் ஸ்ப்ளீன் வந்து வீக்கம் அடைஞ்சிருக்குன்னா இந்த மாதிரி கண்டிஷனில் உடலில் வந்து நீர் தேங்க ஆரம்பிக்கும். கால்கள் வீக்கம், கைகள் வீக்கம் இருக்கும். அதே மாதிரி நுரையீரல்லையும் வந்து பார்த்தோம்னா நீர் கோக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து நம்ம பல்மனரி எடிமான்னு சொல்கிறோம். இந்த கண்டிஷனுக்குமே அதற்கு ஏற்ற மாதிரியான பெருமருந்து வகைகளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இதில் முக்கியமாக கடல்படு திரவியங்களில் ஒன்றான பவழம். இந்த பவழத்திலிருந்து செய்யக்கூடிய மருந்துகள் நுரையீரலை வலிமையாக்குது அப்படின்னு சொல்லலாம். பவழ பருப்பமோ பவழ செந்தூரமோ மருத்துவர் அறிவுரைப்படி தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நுரையீரல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்குமே இது மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து தொடர்ந்து சாப்பிடணும். அதே மாதிரி நுரையீரலுக்கு மேலே வந்து நம்ம பற்று மருந்துகளை எடுத்துக்கலாம்.
நம்ம கிராமப்புறங்கள்லாம் பார்த்துருப்போம், நெஞ்சில் சளி இருக்கா, வெத்தலையில் வந்து எண்ணெய் தடவி விளக்கில் வாட்டி சூட்டோட கொஞ்சம் நெஞ்சில் முதுகுலலாம் பத்து போடுவாங்க. அதே மாதிரி கோதுமை தவிட என்ன பண்ணலான்னா நல்லா வறுத்து சூட்டோட கொஞ்சம் எண்ணெய் நல்லா கற்பூராதி தைலம் மாதிரியான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த கற்பூராதி தைலத்தை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒட்டடம் கொடுப்பாங்க. இப்போ பற்று மருந்து அப்படின்னு சொல்லும்போது சில மூலிகைகள் சேர்த்து அதை நம்ம பத்தாக நெஞ்சு பகுதியிலையும் முதுகு பகுதியிலையும் நம்ம அப்ளை பண்ணிட்டு வரலாம். இதில் முக்கியமாக மரமஞ்சள் சேருது. மரமஞ்சளோட இந்த கபத்தை வெளியேற்றக்கூடிய சில மூலிகைகளும் அதில் சேர்த்து பற்று மருந்து மாதிரி, அதாவது வெந்நீர் விட்டு கலந்து முதுகுலையும் நெஞ்சிலையும் நம்ம பத்து போட்டுகிட்டே வந்தோம்னா, பத்து போட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நுரையீரலில் இருக்க தேங்கி இருக்கக்கூடிய சளிகளாக இருக்கட்டும், இல்லை நீர் கோர்த்து இருக்க இந்த கண்டிஷனுக்குமே இது மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். ஏன்னா க்ரானிக்காக நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நுரையீரல் பிரச்சனைகள் இல்லை மற்ற நோய்களால் நுரையீரலில் நீர் கோத்து இருக்குன்னா இதற்கான சித்த மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அந்த சிகிச்சை முறைகளோடு உணவு முறையும் நம்ம ஃபாலோ பண்ணால் ரொம்ப எளிமையாக நுரையீரல் நோய் இல்லாமல் வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.